சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு. என்னை வென்றிய அம்பாதம் மடுத்தான். கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். தன்னை எதிர்த்து வந்த கங்கையை தன் சடைக்குள் செறித்து வைத்தான். தன்னை கொல்ல எழுந்த மானை தன் இடக்கையில் பிடித்து அடக்கி அதன் குரலை தன் செவியில் கேட்டு மகிழ்ந்தான். இவ்வுலகையே அழிக்க முற்பட்டு எழுந்த ஆலகால விஷத்தை தன் கண்டத்தில் அடக்கினான். அப்படிப்பட்ட பஞ்சாக்கர தேசிகன் என்னை அவனது அழகிய வெற்றி பொருந்திய திருவடிக்கண் வைத்து கொண்டான். இப்படியாக பஞ்சாக்கரனே மலம் நீக்கி ஆனந்தம் அருள வல்லவன் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. அன்றிய நீத்தம் மடுத்தான் கடைக்கண், அடல் கெழு மான் ஒன்றிய ஓதை மடுத்தான் செவிக்கண், உலகம் முற்றும் கன்றிய ஆலம் மடுத்தான் களத்து, கருதி என்னை வென்றிய அம்பாதம் மடுத்தான் பஞ்சாக்கர மெய்த்தவனே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தனது ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலில் பதினைந்தாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். அருள் உணர்வோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.